புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் இருபது, இறைவார்த்தைகள் ஒன்று பதினொன்று தொடக்கம் பதினெட்டு. வாரத்தின் முதல் நாளன்று விடியற்காலையில் இருள் நீங்கும் முன்பே மகதல மரியா கல்லறைக்குச் சென்றார். கல்லறை வாயிலில் இருந்த கல் அகற்றப்பட்டிருப்பதைக் கண்டார். மரியா கல்லறைக்கு வெளியே நின்று அழுது கொண்டிருந்தார். அழுது கொண்டே கல்லறைக்குள் குனிந்து பார்த்தார். அங்கே வெண்ணாடை அணிந்த இரு வானதூதரை அவர் கண்டார். இயேசுவின் உடலை வைத்திருந்த இடத்தில் ஒருவர் தலைமாட்டிலும் மற்றவர் கால்மாட்டிலுமாக அவர்கள் அமர்ந்திருந்தார்கள். அவர்கள் மரியாவிடம், அம்மா, ஏன் அழுகிறீர் என்று கேட்டார்கள். அவர் அவர்களிடம், என் ஆண்டவரை எடுத்துக்கொண்டு போய்விட்டனர், அவரை எங்கே வைத்தனரோ எனக்கு தெரியவில்லை என்றார். இப்படி சொல்லிவிட்டு அவர் திரும்பி பார்த்தபோது இயேசு நிற்பதைக் கண்டார். ஆனால் அங்கு நிற்பவர் இயேசு என்று அவர் அறிந்து கொள்ளவில்லை. இயேசு அவரிடம், ஏனம்மா அழுகிறாய், யாரை தேடுகிறாய் என்று கேட்டார். மரியா அவரை தோட்டக்காரர் என்று நினைத்து அவரிடம், ஐயா, நீர் அவரை தூக்கி கொண்டு போயிருந்தால் எங்கே வைத்தீர் எனச் சொல்லும், நான் அவரை எடுத்துச் செல்வேன் என்றார். இயேசு அவரிடம், மரியா என்றார். மரியா திரும்பி பார்த்து ரபூனி என்றார். இந்த எபிரேய சொல்லுக்கு போதகரே என்பது பொருள். இயேசு அவரிடம், என்னை இப்படி பற்றி கொள்ளாதே, நான் என் தந்தையிடம் இன்னும் செல்லவில்லை. நீ என் சகோதரர்களிடம் சென்று அவர்களிடம், என் தந்தையும் உங்கள் தந்தையும் என் கடவுளும் உங்கள் கடவுளுமானவரிடம் செல்ல இருக்கிறேன் எனச் சொல் என்றார். மகதல மரியா சீடரிடம் சென்று, நான் ஆண்டவரை கண்டேன் என்றார். தம்மிடம் இயேசு கூறியவற்றையும் அவர்களிடம் சொன்னார். சிந்தனை. இன்று மகதல மரியாவின் விழாவை கொண்டாடுகின்றோம். மகதல மரியா திருத்தூதர்களுக்கு ஒரு திருத்தூதர் என்று போற்றப்படுகின்றார். ஏன் அவ்வாறு போற்றப்படுகின்றார் என்று சிந்திப்போம்.
இயேசு தமது தொடக்க பணிக்காலத்தில் இவரிடம் இருந்து ஏழு பேய்களை ஓட்டியிருந்தார். அதனைத் தொடர்ந்து இவர் ஒரு தனித்துவம் மிக்க பிரமாணிக்கமுள்ள இயேசுவின் சீடத்தியானாள். இயேசுவும் அவருடைய சீடர்களும் நற்செய்தி பயணங்கள் மேற்கொள்ளும் போது தமது உடைமைகளால் அவர்களுக்கு பணிவிடை செய்த சீடர்களுள் இவரும் சிறந்த ஒருவராக இருக்கின்றார். இயேசுவின் போதனைகளை கேட்டார். அவருடைய புதுமைகளுக்கு சாட்சியமாய் நின்றார். இயேசு தீர்ப்பிடப்பட்ட போது அங்கே நின்றார். இயேசுவின் சிலுவை அடியில் அவர் தாய் மரியாவோடு நின்றார். இயேசுவின் அடக்கத்திற்கு உதவியாக நின்றார். திருவிவிலியத்தில் பதிவிட்டுள்ளவாறு இயேசு உயிர்த்த பின் இவருக்கே முதன்முறையாக தோன்றியுமுள்ளார். வாரத்தின் முதல் நாள் அதிகாலையில் மகதல மரியா கல்லறைக்கு வருகின்றார். அங்கே கல்லறை வெறுமையாயிருப்பதைக் கண்டு ஆச்சரியமடைகின்றார். உடனே திருத்தூதர்களிடம் முறையிட ஓடுகின்றாள். இது மகதல மரியாவே முதன் முதலாக இயேசுவின் உயிர்ப்புக்கு சான்று பகர்ந்த சீடத்தி என்பதை காட்டுகின்றது. சீடர்களிடம் சொல்லிய பின் அவர் பேதுரு யோவானுடன் திரும்பவும் கல்லறைக்கு வருகின்றார். பேதுருவும் யோவானும் அங்கிருந்து சென்ற பின்பு மகதல மரியா கல்லறைக்கு வெளியே அழுது கொண்டு நிற்கின்றார் என்று நற்செய்தி பதிவிடுகின்றது. மகதல மரியாவின் இந்த சாட்சியம் எங்களுக்கு ஓர் உந்துதலாக எப்போதும் அமைந்திருக்க வேண்டும். ஏழு பேய்களால் பீடிக்கப்பட்டவர்கள் ஒரு சிலராக இருந்தாலும் நாங்கள் ஏதோ ஒரு வகையில் துன்புறுத்தப்படுகின்றோம். நாங்கள் எல்லாரும் பாவம் செய்கின்றோம். நாங்கள் பலவீனர்கள். வருத்தப்படுகின்ற ஒரு கடந்த காலம் எமக்கு உண்டு. ஆயினும் நாங்கள் அனைவரும் சிறப்பாக நன்றாக செயலாற்ற வேண்டுமென்று அழைக்கப்படுகின்றோம். மகதல மரியா ஒரு சிறந்த வாழ்க்கையை தனது பிரமாணிக்கத்தின் ஊடாக இயேசுவுக்கு காணிக்கையாக்கினாள். சிலுவை அடியில் நின்றபோது அதிகாரிகள் அவளை பார்த்தார்களா இல்லையா என்பதை பற்றி அவள் கவலைப்படவில்லை. தன்னை அவர்கள் துன்புறுத்துவார்களா இல்லையா என்பது அவளுக்கு ஒரு பொருட்டாக இருக்கவில்லை.
கல்லறை செல்கின்ற போது படைவீரர்கள் தன்னை துன்புறுத்துவார்களா இல்லையா என்பதை கருத்திலே கொள்ளவில்லை. தான் இயேசுவுக்கு வழங்கக்கூடிய கடைசி அன்பை மட்டுமே அவள் நினைத்து கொண்டிருந்தாள். இயேசு உயிர்த்தெழுந்ததை அவள் பார்த்தபோதும், அவரை அவர் தோட்டக்காரன் என்று நினைத்த போதும், தான் மனமுடைந்து அழுது கொண்டு நின்றதை அவர் கண்டபோதும் அதனால் அவர் கவலைப்படவில்லை. அந்த நேரத்தில் அவளுக்கு வேண்டியது ஆண்டவர் இயேசுவின் உடல் மட்டுமாகவே இருந்தது. அவளுடைய அத்தகைய தளர்வுறாத பிரமாணிக்கமே கற்பனை செய்து பார்க்க முடியாத இயேசுவின் ஒரு கொடையை அவளுக்கு கொடுத்தது. அதுதான் இயேசு தான் உயிர்த்த பின் தனது உயிர்ப்பின் செய்தியை தன் திருத்தூதர்களுக்கு அறிவிக்க அவளை ஒரு திருத்தூதராக இயேசு அனுப்பி வைக்கின்றார். மகதல மரியாவின் புனித உள்ளத்தை இன்று சிந்திப்போம். அவள் மனம் திரும்பிய ஒரு பெரும் பாவி. தன் முழு வாழ்வையுமே மாற்றி அமைத்தாள். தனக்குரிய எல்லாவற்றையும் ஆண்டவருக்கு அர்ப்பணித்தாள். அதனால் இன்னும் அதிகமாக பெற்றுக்கொண்டாள். இன்று விண்ணகத்திலே ஆண்டவர் இயேசுவோடு இருந்து கொண்டு அவரையே போற்றி புகழ்ந்து பாடுகின்ற பேற்றினை பெற்றுள்ளாள். செபம். ஆண்டவரே, உமக்கான எங்கள் பிரமாணிக்கம் முழுமையானதாக தளர்வுறாததாக எப்போதும் இருக்க அருள் தாரும். ஆமென்.